திண்ணை தோழர்கள் அல்லாஹு தஆலா அவர்களை பற்றி எப்படி புகழ்ந்து பேசுகிறான் என்றால், யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா, திண்ணை தோழர்களை பற்றி தெரியாதவர்கள் பள்ளிக்குள்ளே வந்தால் இவர்கள் பெரிய பணக்காரர்கள் போல என்று எண்ணுவார்களாம். வீட்டுல உழைத்து வைத்துவிட்டு பள்ளியிலே வந்து இபாதத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுவை சதா வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பெரிய பணக்காரர்கள் போல தெரியாதவர்கள் எண்ணுவார்கள். அவருடைய பண்பு வாய் திறந்து எதையும் கேட்க மாட்டார்கள். யாசகம் கேட்கிற பண்பு அந்த திண்ணை தோழத்திலே கிடையாது. பசியோடு மடிந்தாலும் பசியோடு மயங்கி விழுந்தாலும் யாரிடத்திலும் எதையும் கேட்க மாட்டார்கள். வருவதை தருவதை கொடுப்பதை உண்டுவிட்டு அல்ஹம்துலில்லா என்று வாழுகிற நபித்தோழர்கள் தான் அந்த திண்ணை தோழர்கள்.